முதல்வர் பதவியை தமக்கே விட்டுத்தர வேண்டும் என்று Sasikala வின் கணவர் நடராஜன் திடீரென போர்க்கொடி தூக்கியதால் போயஸ் கார்டன் பங்களா கலைபரமாகி வருவதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எப்படியாவது முதல்வர் நாற்காலியில் அமர்ந்தே தீருவது என்பதில் படு தீவிரமாக இருக்கிறார் Sasikala. பதவி பேராசையால் Sasikala எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு நாளாவது முதல்வர் நாற்காலியில் அமர்ந்தே ஆக வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். இதனிடையே Sasikala வின் கணவர் நடராஜனிடம் நீங்களே முதல்வராகி விடுங்கள் என அரசியலில் குழப்பமான நிலையை மேற்கொண்டு வரும் ஒரு துண்டு தலைவர் தூபம் போட்டபடியே தூண்டுகிறாராம். அதாவது Sasikala முதல்வர் நாற்காலியில் அமர்ந்தால் குடும்ப உறவுகள் அனைத்தும் ஆளுக்கு ஒரு அதிகார மையங்களாக்கி விடுவர். மத்திய அரசு உங்களை நசுக்க ஏதுவாகிவிடும். ஆகையால் நீங்கள் முதல்வர் நாற்காலியில் அமர்ந்தால் உங்கள் உறவுகளை நீங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு ஒரே அதிகாரமயமாக செயல்படலாம் என்று அந்த தலைவர் தூபம் போட்டிருக்கிறார். அவரது இந்த கருத்தை மூத்த ஒரு அரசியல்வாதியும் ஆமோதிக்கிறாராம். நமக்கு வேண்டிய இரு தலைவர்களுமே இப்படி சொன்னால் சரியாக இருக்கும் என்பதால் இப்போது முதல்வர் பதவியை எனக்கே விட்டுத்தர வேண்டும் என Sasikala விடம் மல்லு கட்டுகிறாராம் நடராஜன். ஆனால் Sasikala வோ ஒரு நாளாவது முதல்வர் நாற்காலியில் அமர்ந்தே தீர்வேன் என அடம் பிடித்து வருகிறாராம். இதனால் கடும் அதிருப்தியில் இருக்கும் நடராஜன் அந்த துண்டு தலைவர்களிடம் புலம்பியிருக்கிறார். இருந்த போதும் மத்திய அரசிடம் நான் பேச முயற்சிக்கிறேன், நீங்கள் முதல்வரானால் மத்திய அரசுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வீர்கள் என வாக்குறுதி தர முயற்சிக்கிறேன் என துண்டை இழுத்து போட்டு சபதம் போடாத குறையாக பேசினாராம் அந்த தலைவர். நடராஜனின் இந்த முயற்சி அதிமுக எம்எல்ஏக்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளதாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.